பாடம் 12. எழுவாய், பயனிலை,செயப்படுபொருள். ஒரு தொடரில் எழுவாய், பயனிலை,செயப்படுபொருள் ஆகிய மூன்றும் இடம்பெற்றிருக்கும். செயப்படுபொருள் இல்லாமலும் சில தொடர்கள் அமையும். எழுவாயும் பயனிலையும் ஒரு தொடரில் இன்றியமையாததாகும். எழுவாய். ஒரு தொடர் எழுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய சொல் எழுவாய். ஒரு தொடரில் யார், எவர், எது, எவை என்னும் வினாக்களுக்கு விடையாக வருவதே எழுவாயாகும். எடுத்துக்காட்டு: கண்ணன் ஓவியம் வரைந்தான். ஓவியம் வரைந்தவர் யார் என்னும் வினாவிற்கு விடையாக வரும் கண்ணன் என்னும் சொல்லே எழுவாய் ஆகும். பயனிலை. ஒரு தொடரை முழுமை பெறச் செய்யும் சொல்லே பயனிலை எனப்படும். முருகன் மதுரை சென்றான். பயனிலை மூன்று வகைப்படும். பயனிலை, பெயர் பயனிலை, வினை பயனிலை, வினா பயனிலை. பெயர் பயனிலை. ஒரு தொடரில் பெயரை கொண்டு முடிவது பெயர் பயனிலை ஆகும். எடுத்துக்காட்டு: கந்தன் வள்ளல். கந்தன் என்பது எழுவாய், வள்ளல் என்பது பெயர் பயனிலை. வினை பயனிலை. ஒரு தொடரில் வினைச்சொல்லே பயனிலையாக அமைவது வினை பயனிலையாகும். எடுத்துக்காட்டு: சுதா ஆடினாள். மேலே உள்ள தொடரில் சுதா என்பது எழுவாய், ஆடினாள் என்பது வினை பயனிலை ஆகும். வினா பயனிலை. ஒரு தொடரில் வினாச்சொல் பயனிலையாக வருவது வினா பயனிலை ஆகும். எடுத்துக்காட்டு: முத்தமிழ் எவை? மேலே உள்ள தொடரில் முத்தமிழ் என்பது எழுவாய், எவை என்பது வினா பயனிலை ஆகும்.
செயப்படுபொருள். எழுவாய் ஒரு வினையைச் செய்ய அதற்கு அடிப்படையாகத் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருளே செயப்படுபொருள் ஆகும். ஒரு தொடரில் எதை, யாரை என்னும் வினாக்களுக்கு விடையாக வருவதே செயப்படுபொருள். எடுத்துக்காட்டு: ராமு பானையை உடைத்தான்.